Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம திரிஷாவை வச்சு ஒரு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் இயக்கிய படங்களை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சினிமா பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டேரக்டர் பார்த்திங்கன்னா ஹரி. அதாவது திரிஷா வச்சு ஹரி டேரக்டர் டேரக்டர் ஹரி வந்து ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபதாவது வயசில் சாமி படம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் விக்ரம் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் ஆறு படம் மூலமாக ரெண்டாவது முறையாக டேரக்டர் ஹரி வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் சூர்யா நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது டேரக்டர் யாருன்னு பார்த்துலாமா? ரெண்டாவது டேரக்டர் லிங்குசாமி தாங்க. லிங்குசாமி வந்து ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்னங்கிற பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் ஜி படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லிங்குசாமியும் திரிஷாவும் இணைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தஞ்சாவது வயசில் பீமா படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் விக்ரம் நடிச்சிருக்காங்க. லிங்குசாமி ரெண்டு படங்கள் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரபுதேவா, நம்ம நடிகர் வந்து பிரபுதேவா வந்து டேரக்டரில் லெவலில் இறங்கி திரிஷா வச்சு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே தெலுங்கு படம் தாங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் நூவே தானா நெனத்தந்தனா அப்படிங்கிற சம்திங் சம்திங் படத்தை தாங்க தெலுங்கில் ஃபஸ்ட்டு வருஷனாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் சித்தார்த் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தி மூணாவது வயசில் பௌர்ணமி அப்படிங்கிற படத்தில் ரெண்டாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து பிரபாஸ் தான் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரிஷா வச்சு நாலாவது டைரக்டர் வந்து தெலுங்கு டைரக்டர் தாங்க. ஸ்ரீனு வீட்டலு அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டு படம். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தஞ்சாவது வயசில் கிங் அப்படிங்கிற படம் மூலமாக இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து நாகார்ஜுன் தான் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இருபத்தேழாவது வயசில் நமோ வெங்கடேஷா அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து வெங்கடேஷ் வந்து ஆக்டராக நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் நாலு டைரக்டர் திரிஷா வச்சு ரெண்டு ரெண்டு படங்கள் இயக்கியிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சினிமா பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.